எப்படி தான் ப்ளவுஸை கட்டிங் பண்ணாலும் ஃபிட்டிங் ஆக மாட்டேங்குதே. நிறைய டெய்லர்கள், நிறைய மாஸ்டர்கள் நிறைய மெத்தடில் ப்ளவுஸை கட்டிங் சொல்லி தர்றாங்க. ஆனால் எந்த மெத்தடை நம்ம எடுத்துக்கிட்டு ஃபிட்டிங்காக சரியான முறையில் கட்டிங் செய்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. இந்த ப்ளவுஸு விஷயத்தில் மட்டும் நம்மளுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது. எப்படி தாங்க ஃபிட்டிங்காக சரியான முறையில் கட்டிங் பண்ணுறது, எந்த மெஷர்மெண்ட்டில் கட்டிங் பண்ணால் சரியாக இருக்கும் ப்ளவுஸு அப்படின்னு குழப்பத்திலேயே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, தையல் தொழிலை புதிதாக பழகும் பொழுது, பிகினர்ஸாக இருக்கும் பொழுது, அல்லது ஜென்ஸ் டெய்லர்லேருந்து லேடிஸ் டெய்லருக்கு கன்வெர்ட்டாக மாறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த குழப்பங்கள்லாம் கண்டிப்பாக வரும். இந்த வீடியோவில் 38 சைஸ் ப்ளவுஸை தான் கட்டிங் நம்ம பார்க்க போகிறோம். வெவ்வேறு டெய்லர்கள் வெவ்வேறு மெத்தடில் சொல்லிக் கொடுப்பாங்க, வெவ்வேறு மாஸ்டர்கள் அவங்கவுங்க ஸ்டைலில் சொல்லிக் கொடுப்பாங்க. நான் ஒரு ஸ்டைலில் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். உங்கள் மனசுக்கு இந்த கட்டிங் பிடிச்சிருந்தா மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 38 சைஸ் ப்ளவுஸ் தான் நியூ ஃபேஷன் சேனலில் கட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். தோழர்களே, இன்றைக்கி நம்ம 38 சைஸ் ப்ளவுஸை இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு தான் கட்டிங் பண்ண போகிறோம். இந்த அளவு ப்ளவுஸினுடைய அளவு சரியாக 38 சைஸு. இந்த அளவுக்கு தான் இப்போ நம்ம கட்டிங்கை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ப்ளவுஸை கட்டிங் பண்ணுவதற்கு 1 மீட்டர் லைனிங் துணி எடுத்திருக்கோம். 1 மீட்டர் லைனிங் துணியையும் அயன் பண்ணி சுருக்கம் இல்லாமல் சரியாக நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், கீழே நான் ஒரு கோடு போடுறேன். இந்த கோடினுடைய அளவு எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக 1.5 இன்ச்சு நம்ம விட்டுருக்கோம். அப்போ தான் கீழே மடிக்கிறதுக்கு, அதாவது முதுகு பகுதியில் மடிக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம ப்ளவுஸினுடைய உயரத்தை பார்க்குறோம். ப்ளவுஸினுடைய உயரம் சரியாக 13 இன்ச்சு இருக்குது. இந்த 13 இன்ச்சு அளவுக்கு தான் இப்போ நம்ம கட்டிங் பண்ணணும். உயரம் 13 இன்ச்சு இருக்குது. ஆனால் நம்ம 13 இன்ச்சு அப்படியே வச்சு கட்டிங் பண்ணிடக்கூடாது. அரை இன்ச்சு ஷோல்டரில் தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா வச்சு தான் கட்டிங் பண்ணணும். அதற்கு பாருங்கள், நான் 13.5 இன்ச்சு வரைஞ்சிருக்கேன். அதற்கு பிறகு பாடி லூஸ் எந்த அளவுக்கு எடுக்கிறேன் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனித்து பாருங்கள். பாடி லூஸ் வந்து 19 இன்ச்சு நம்ம எடுக்கிறோம் பாருங்கள். 19னா ஃப்ரண்ட்டு தட்டு 2 இருக்குது. அந்த ரெண்டையும் நீங்கள் கூட்டிக்கிட்டீங்கன்னா கரெக்டாக 38 வரும். இப்போ அந்த 38 சைஸுக்கு ஷோல்டர்னுடைய நீளம் 6 இன்ச்சு வச்சேன். அடுத்து ஷோல்டர்னுடைய அகலம் வந்து 6 இன்ச்சு வைக்கிறேன் பாருங்கள். இந்த இரண்டு மார்க்குமே ரொம்ப முக்கியமான மார்க்கு. இந்த மார்க் பண்ணியதற்கு பிறகு நம்ம கரெக்டாக கோடு போட்டுக்கிறணும். இந்த மாதிரிலாம் கோடு போட்டு சரியாக வரைஞ்சிக்கிட்டால் மட்டும்தான் ப்ளவுஸினுடைய கட்டிங் சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், அடுத்து நான் வந்து பாடி லூஸ் வைக்கிறேன் பாருங்கள். பாடி லூஸில் வந்து 9.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணேன். இப்போ டேப்பை திருப்பி உங்களுக்கு காட்டுறேன். சரியாக நம்ம 9.5 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம். 9.5யும் 9.5யும் 19 இன்ச்சு வரும். 19 19 38 இன்ச்சு வரும். சரியாக நம்ம பாடி லூஸாக மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு ஸ்ட்ரைட்டாக அப்படியே ஒரு கோடு போடுறோம். கோடு போட்டதற்கு பிறகு பாருங்கள், பாடி லூஸ்லேருந்து இடுப்பு பகுதிக்கு நான் ஸ்ட்ரைட்டாகவே கோடு போட்டுக்கிறேன். ஸ்ட்ரைட்டாக ஏன் கோடு போடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சில பேருக்கு வயிறு இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டீங்கன்னா ஃபிட்டிங்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். அடுத்து பாருங்கள், நான் ஹாம்கோல் வரைகிறேன். ஹாம்கோல் வரையும் பொழுது இந்த அளவுக்கு தெளிவாக வரைஞ்சிக்கிறோன்னு இப்போ நான் ஹாம்கோலினுடைய அந்த கேப்பு 1 இன்ச்சில் சரியாக இருக்கான்னு செக் பண்ணுறேன். கரெக்டாக 1 இன்ச்சில் தான் இருக்குது. அதற்கு பிறகு பாருங்கள், கழுத்தினுடைய அகலம் 3 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணியதற்கு பிறகு இப்போ நம்ம பேக் தட்டை கம்ப்ளீட்டாக மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். மார்க் பண்ணி முடித்ததற்கு பிறகு சரியான முறையில் எப்படி நம்ம வரைஞ்சிருக்கோமோ அதே அளவில் தான் கட்டிங் பண்ணணும். பேக் தட்டை வரைஞ்ச அளவுக்கு நம்ம கட்டிங் பண்ணி முடித்ததற்கு பிறகு கீழே மடிக்கிறதுக்கு அந்த 1.5 இன்ச்சில் நம்ம கேப் விட்டுருந்தோம் பாருங்கள். அந்த 1.5 இன்ச்சில் நான் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். அதற்கு பிறகு பாடி லூஸை நான் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். அங்கே தான் நம்மளுக்கு பாடி லூஸ் கணக்கு இருக்குது. அடுத்து பாருங்கள், நம்ம வந்து கழுத்தினுடைய அகலத்தையும் அர்க்காத் பண்ணி முடிச்சிட்டோம். இதற்கு பிறகு நம்ம கிராஸ் பகுதியை கட்டிங் பண்ண போகிறோம். பேக் பகுதியை எந்த அளவுக்கு நம்ம கவனித்தோமோ அதே அளவுக்கு கிராஸையும் கவனிக்கணும். ஏன்னா பேக் அண்ட் ஃப்ரண்ட்டை கட்டிங் பண்ணும் பொழுது ரொம்ப சரியான முறையில் அளவை மெஷர்மெண்ட் பண்ணி கட்டிங் பண்ணால் மட்டும்தான் ப்ளவுஸினுடைய ஃபிட்டிங் அந்த அட்மாஸ்பியர் எல்லாமே சரியாக வரும். இப்போ நான் பாருங்கள் எந்த அளவுக்கு சரியாக பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் கிராஸாக போட்டுக்கிட்டேன். கிராஸாக போட்டதுக்கப்புறம் எந்த அளவுக்கு நான் கட்டிங் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் நீங்கள் கவனித்து பார்த்தாலே இந்த கட்டிங்கினுடைய மெத்தடுகள் உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், நம்ம பேக்கை போட்டு அப்படியே கட்டிங் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுதே ஹாம்கோல் பகுதியிலிருந்து அரை இன்ச்சு அளவுக்கு கேப் விட்டு அப்படியே சைடாக நான் வந்து கட்டிங் பண்ணியிருக்கேன். அதற்கு பிறகு இந்த நெக்கு சைடில் நான் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே கட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த இடத்துல வயிறு அதிகமாக இருக்கிறவங்க, பாடி லூஸ் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வேறு மாதிரியான கட்டிங் போடணும். அடுத்து பாருங்கள், நம்ம கிராஸ் பகுதியை கட்டிங் பண்ணியதற்கு பிறகு ப்ளவுஸினுடைய உயரம் நம்ம அரை இன்ச்சு சேர்த்தே கரெக்டாக 13 இன்ச்சு தான் இருக்குது. இப்போ இந்த 13 இன்ச்சுக்கு எந்த அளவுக்கு சரியான அளவுக்கு கிராஸ் வைக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நான் பாருங்கள் சரியாக 9.5 இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். கிராஸினுடைய உயரம் 9.5 to 12 mark பண்ணுறேன். இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியம். 9.5யும் 12.5யும் மார்க் பண்ணியதற்கு பிறகு 3 இன்ச்சு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். நான் செக் பண்ணேன், 3 இன்ச்சு சரியாக இருக்குது. இப்போ நம்ம மார்க் பண்ணிய பகுதியில் அப்படியே நான் ஸ்ட்ரெயிட்டாக கோடு போடுறேன் பாருங்கள். இந்த கோடுலாம் எதற்கு அப்படிங்கிறது கட்டிங்கினுடைய கடைசி பகுதியில் உங்களுக்கே தெரியும். இந்த 2 கோடு போட்டதுக்கப்புறம் ஃப்ரண்ட்லையும் அந்த ஹாம் கோடு சைட்லையும் 3 இன்ச்சு இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிறோம். 3 இன்ச்சு கரெக்டாக இருந்துச்சு. அடுத்து பாருங்கள், 4 இன்ச்சு, அதாவது கிராஸினுடைய அளவுனா 4 இன்ச்சு வைக்கிறேன். இந்த 4 இன்ச்சுக்கு பிறகு இந்த சைடு 1 இன்ச்சையும் அந்த சைடு 1.5 இன்ச்சையும் நான் மார்க் பண்ணுறேன். இந்த அளவுகள் எல்லாமே ப்ளவுஸினுடைய சைஸுகள் மாற மாற மாறும், எல்லாம் ஒரே அளவில் வராது. இப்போ நம்ம 4 இன்ச்சிலேருந்து அந்த 1 இன்ச்சில் கிராஸாக கோடு போடுறேன். அந்த 1.5 இன்ச்சிலேருந்து 4 இன்ச்சுக்கும் கிராஸாக ஒரு கோடு போடுறேன் பாருங்கள். கோடு போட்டதற்கு பிறகு எந்த அளவுக்கு கிராஸாக வந்திருக்கு அப்படிங்கிறத நல்லா தெளிவாக பாருங்கள். இப்போ நம்ம கிராஸ் பகுதியில் கோடு போட்டு கரெக்டாக வரைஞ்சதுலேயே அப்படியே கட்டிங் பண்ணுறோம். கட்டிங் பண்ணுறது எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வரைஞ்சதுலேருந்து மிஸ் ஆகாமல் கரெக்டாக கட் பண்ணால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். இப்போ 4 இன்ச்சை நான் மறுபடியும் மார்க் பண்ணுறேன். அந்த இடத்துலேருந்து அப்படியே மடிக்கணும் பாருங்கள்.
மடித்ததற்கு பிறகு அப்படியே ஸ்ட்ரைட்டாக நீவிக்கிறேன். இப்படி ஏன் நம்ம ஸ்ட்ரைட்டாக நீவிக்கிறோம் அப்படின்னா மார்பினுடைய மைய பகுதி அப்போ தான் அந்த கிராஸினுடைய சென்ட்ரு பகுதியெலாம் கரெக்டாக வரும். அதற்கு பிறகு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த கிளாத்துகள் எல்லாத்தையுமே நான் கிராஸாக கட்டிங் பண்ணிடுறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம கிராஸ் பகுதியை கட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக காமிக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். முடித்ததுக்கு பிறகு எப்படியெல்லாம் வளைவு வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி கட்டிங் இருந்தால் தான் பிரேசியர் ஷேப்பில் ரொம்ப பக்காவாக கிராஸ் உட்காரும். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த சைஸுக்கு கிராஸினுடைய அளவு 1.5 இன்ச்சு தான் வைக்கிறேன். நம்ம கிராஸ் டாட் பிடிப்போம் பாருங்களேன், அந்த அளவை 1.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி அப்படியே கட்டிங் பண்ணிக்கிறோம். கட்டிங் பண்ணியதற்கு பிறகு கிராஸினுடைய பகுதியை அப்படியே நான் விரித்து காட்டுறேன். எந்த அளவுக்கு அருமையாக 38 இன்ச்சு சைஸ் ப்ளவுஸுக்கு கிராஸை கட்டிங் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். இந்த மாதிரி கட்டிங் பண்ணால் மட்டும்தான் கிராஸும் ரொம்ப அருமையாக சூப்பராக ஃபிட்டிங்காக இருக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம ஹாம்கோலை குடஞ்சி வெட்டுறோம். முன்பகுதியில் குடஞ்சி வெட்டினா தான் அந்த ஹாம்கோல் சுருக்கம் சைடு சுருக்கங்கள்லாம் வராது. அதனால் நான் அரை இன்ச்சு கேப்பில் கரெக்டாக கட்டிங் பண்ணி எடுத்துட்டேன். இந்த அளவை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கிராஸ் பகுதியில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள், முன்னாடி ஏற்படக்கூடிய சுருக்கங்கள் எதுவுமே உங்களுக்கு கண்டிப்பாக வராது. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம பேக் அண்ட் ஃப்ரண்ட்டை சரியான அளவில் கட்டிங் பண்ணியிருக்கோம்னு சொல்லி பாருங்கள். அதற்கு பிறகு இப்போ நம்ம பெல்ட்டை கட்டிங் பண்ண போகிறோம். பெல்ட்டை கட்டிங் பண்ணுவதற்கு நான் பேக் தட்டினுடைய அளவை வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கிட்டேன். பேக் தட்டில் எந்த அளவுக்கு அளவு இருந்துச்சோ அகலம் இருந்துச்சோ அந்த அகலத்தை நான் மார்க் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸுகள் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ணியதற்கு பிறகு பாருங்கள், நம்ம பெல்ட்டினுடைய அளவை எந்த அளவுக்கு சரியாக கட்டிங் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். இப்போ நம்ம கிராஸ் பகுதியை அர்க்காத் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அதில் இருந்து அளந்து பார்த்தேன், கரெக்டாக 3 இன்ச்சு இருக்குது. அதே 3 இன்ச்சை தான் நான் வந்து இங்கேயும் மார்க் பண்ணுறேன். பெல்ட்டில் மார்க் பண்ணியதற்கு பிறகு நான் எப்படி கிராஸாக சரியாக கட்டிங் பண்ணுறேன் பாருங்கள். இந்த பெல்ட்டினுடைய அளவுகளை இப்போ நான் கட்டிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எந்த அளவுக்கு நம்ம அளவு வைக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து பெல்ட்டு பகுதியை கட் பண்ணி முடிச்சிட்டோம். கட் பண்ணியதற்கு பிறகு இந்த இடத்துல ஏன் அர்க்காத் பண்ணுறோம் அப்படின்னா அது ஃப்ரண்ட்டு, அதுக்காக தான் நம்ம ஒரு அடையாளத்துக்காக நம்ம அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு மேலே அப்படியே பெல்ட்டை வைக்கிறேன். பெல்ட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு சரியாக வந்துருச்சுன்னு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு அளவை எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். அடுத்து பாருங்கள், பெல்ட்டினுடைய ஃப்ரண்ட்டு பகுதி கரெக்டாக 3.5 இன்ச்சில் இருக்குது. அந்த 3.5 இன்ச்சில் நம்ம பெல்ட்டுக்கு அரை இன்ச்சு விட்டுறணும். அரை இன்ச்சு விட்டது போக அளந்து பார்க்கணும். சரியாக 3.5 இன்ச்சில் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அடுத்து பாருங்கள், ஹாம்கோல் சேப்பம் பாருங்கள், அந்த சைடு பகுதியிலையும் நான் உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். கரெக்டாக 4 இன்ச்சில் இருக்குது. அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு பெல்ட்டில் போயிடுச்சுன்னா 4.5 இன்ச்சில் வந்துருச்சு. பெல்ட்டை கட்டிங் பண்ணியதற்கு பிறகு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸ்பிளைன் பண்ணியதற்கு பிறகு நான் இப்போ வச்சும் காமிக்கிறேன். பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு பெல்ட்டு எந்த அளவுக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். மேலே அரை இன்ச்சு தைச்சிருவோம், அதேமாதிரி இந்த பக்கமும் அரை இன்ச்சு தைச்சிருவோம். ரொம்ப பர்ஃபெக்டாக பெல்ட்டை கரெக்டாக கட்டிங் பண்ணிட்டோம்.
அடுத்து நம்ம ப்ளவுஸினுடைய கையை கட்டிங் பண்ண போகிறோம். கையை கட்டிங் பண்ணுவதற்கு அளவு ப்ளவுஸில் ஆஃப் ஹேண்டு தான் இருந்துச்சு. ஆனால் இதில் அவங்க எல்போ ஸ்லீவ் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக முட்டிக்கு மேலே, அதாவது முனங்கைக்கு மேலே கேட்டிருக்காங்க. இப்போ இந்த அளவுக்கு தான் இப்போ நம்ம கையை கட்டிங் பண்ண போகிறோம். கையை கட்டிங் பண்ணுவதற்கு பாருங்கள், நான் வந்து சரியாக 3/4 இன்ச்சில் ஒரு கோடு போட்டுக்கிட்டேன். இந்த அளவை வந்து உங்களுக்கு துணி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அடுத்து கையினுடைய உயரம் அவங்க 10 இன்ச்சு கேட்டாங்க. அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம 10.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறோம். 10.5 இன்ச்சில் மார்க் பண்ணியதற்கு பிறகு அங்கே நம்ம அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்குருவோம். சரியான முறையில் நம்ம மார்க் பண்ணி கட்டிங் பண்ணோன்னா தான் கட்டிங் ரொம்ப சரியாக இருக்கும். அடுத்து பாருங்கள், நான் அந்த 10.5 இன்ச்சில் மார்க் பண்ணிய பகுதியிலேருந்து கீழே 2.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இந்த 2.5 இன்ச்சு எதுக்கு அப்படிங்கிறது நான் வரையும் போதே உங்களுக்கு தெரியும். கையினுடைய அந்த பெண்டு, அந்த அளவு எல்லாமே சரியான முறையில் நம்ம வச்சா மட்டும்தான் ப்ளவுஸினுடைய கட்டிங்கும் ரொம்ப சரியாக இருக்கும். இப்போ அவங்களுக்கு கை லூஸ் வந்து 9 இன்ச்சு, நம்ம அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். அடுத்து தைக்கிறதுக்கு 1 இன்ச்சு விட்றோம், 6 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு அங்கேருந்து அப்படியே நம்ம அப்படியே கிராஸாக ஒரு கோடை போட்டுக்கிறணும். இந்த கிராஸாக கோடு போடுறதெல்லாம் கையினுடைய கட்டிங்கில் கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இப்போ நான் வந்து 10.5 இன்ச்சில் மார்க் பண்ணியதுலேருந்து அப்படியே கையினுடைய அளவை சரியாக வரைகிறேன் பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு கையை கரெக்டாக வரைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத நல்லா பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கையில் அவங்க ஷோல்டர் பஃப் கேட்டாங்க. ஷோல்டர் பஃப் வந்து கொஞ்சமாக கேட்டாங்க. அதனால் நான் 1.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். 1.5 இன்ச்சில் மார்க் பண்ணி அப்படியே அங்கேயும் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறேன். ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டதற்கு பிறகு நம்ம எப்படி வரைகிறோம் அப்படிங்கிறதையும் நன்றாக கவனித்து பாருங்கள். இந்த மாதிரி ஷோல்டர் பஃப்பை நீங்கள் சரியாக வரைஞ்சால் மட்டும்தான் ஷோல்டர் பஃப் வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக அருமையாக இருக்கும். பாருங்கள், நான் அழகாக வரைஞ்சிட்டேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அவங்க கம்மியாக கேட்டதுனால 1.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஷோல்டர் பஃப் நிறையா வேணும்னு கேட்டிருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி 2, 2.5 அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கூட்டிக்கிறணும். இந்த அளவுக்கு இதுதான் அளவு. அதனால் இந்த அளவை நம்ம சரியாக வரைஞ்ச பகுதியிலிருந்து அப்படியே கரெக்டாக கட்டிங் பண்ணுறேன் பாருங்கள். அடுத்து நம்ம 10.5 இன்ச்சில் மார்க் பண்ண பாருங்கள். அந்த மார்க் இடத்துல கரெக்டாக நான் அர்க்காத் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு அதுதான் கையினுடைய உயரம் அளவு. அதற்கு மேலே உள்ளது எல்லாமே நம்ம பஃப் வைக்கிறதுக்கு. அடுத்து நம்ம கிராஸாக கோடு போட்ட அளவுக்கு கட்டிங் பண்ணிக்கிட்டோம். கீழே எந்த அளவுக்கு துணி விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கும் நம்ம ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம் அது தைக்கிறதுக்கு. இப்போ நான் பாருங்கள், கையை விரித்து உங்களுக்கு நல்லா தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம எல்போ ஸ்லீவை கட் பண்ணி முடிச்சிட்டோம். கட் பண்ணியதற்கு பிறகு இப்போ பாருங்கள், நம்ம அர்க்காத் பண்ணியிருந்தோம்ல, அந்த அர்க்காத் பண்ண இடத்துல இருந்து தான் சுருக்கங்கள் வைக்கணும், அதாவது பஃப்பு வைக்கணும். அதனால் கையை அழகாக நம்ம சரியாக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம்.
அடுத்து பாருங்கள், நம்ம கட்டிங் பண்ணி வச்சுருந்த லைனிங் துணி எல்லாத்தையுமே ஒரிஜினல் பீஸில் கட்டிங் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஒரிஜினல் பீஸில் கட்டிங் பண்ணது கால் இன்ச்சு கால் இன்ச்சு விட்டு நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோம். பாருங்கள், உங்களுக்கு இன்னும் நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பேக் தட்டை நம்ம கட்டிங் பண்ணோம். அடுத்து ஃப்ரண்ட்டை கட்டிங் பண்ணி வச்சுட்டோம். அதற்கு பிறகு பாருங்கள், பெல்ட்டை கட்டிங் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம கையையும் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பேக் அண்ட் ஃப்ரண்ட் நெக்கை கட்டிங் பண்ணிடலாம். ப்ளவுஸினுடைய கட்டிங்கை முழுசாக முடித்ததற்கு பிறகு அடுத்து நம்ம பேக் அண்ட் ஃப்ரண்ட் நெக்கை கட் பண்ண போகிறோம். அதற்கு வந்து பேக் நெக்கினுடைய உயரத்தை நான் அளக்கிறேன் பாருங்கள், சரியாக 8.5 இன்ச்சு இருக்குது. இந்த அளவில் தான் நம்ம பேக் நெக்கை சரியாக கட்டிங் பண்ணணும். அடுத்து நான் ஃப்ரண்ட் நெக்கினுடைய உயரத்தையும் உங்களுக்கு நான் அளந்து காமிக்கிறேன், எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். சரியாக 6.5 இன்ச்சில் இருக்குது. இந்த 6.5 இன்ச்சு அளவுக்கு தான் நம்ம சரியான முறையில் பேக் அண்ட் ஃப்ரண்ட் நெக்கை கட்டிங் பண்ண போகிறோம். நெக்கை பொறுத்தளவுக்கு நாங்கள் ஃபோமில் தான் கட் பண்ணுவோம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் நீங்கள் பண்ணிக்கிடலாம். துணியிலேயே கட் பண்ணி கூட தச்சுக்கிடலாம். இப்போ நம்ம பாருங்கள், 8.5 இன்ச்சில் நம்ம கரெக்டாக கழுத்தினுடைய பின் கழுத்தினுடைய உயரத்தை எடுத்தோம். அதே 8.5 இன்ச்சு தான் நான் மார்க் பண்ணேன். மார்க் பண்ணியதற்கு பிறகு கட்டிங்லேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், முதல்லையே கழுத்தினுடைய அகலம் 3 இன்ச்சு வச்சோம். அதே 3 இன்ச்சியை தான் இதிலையும் நம்ம வைக்கிறோம். வச்சதற்கு பிறகு நம்ம எங்கேயெல்லாம் மார்க் பண்ணியிருக்கோமோ அங்கேயெல்லாம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிடுவோம். மார்க் பண்ணிய பகுதியெல்லாம் சரியாக நம்ம கோடு போட்டதற்கு பிறகு பின்னெக்கை நான் எந்த அளவுக்கு வரைகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். பின்னெக்கை நம்ம சரியாக வரைஞ்சிக்கிட்டோம். இதை வெத்தலை நெக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வெத்தலை நெக்கு தான் இப்போ நம்ம வரைஞ்சிருக்கோம். வரைஞ்சதற்கு பிறகு நம்ம சரியாக மார்க் பண்ணி எந்த அளவுக்கு வரைஞ்சோமோ அதே அளவுக்கு தான் கட்டிங் பண்ணணும். இதில் வந்து முன்ன பின்ன போயிடக்கூடாது. முன்ன பின்ன போச்சு அப்படின்னா கழுத்தினுடைய உயரம் ஒன்று கூடும் அல்லது குறைஞ்சிரும். அதனால் கரெக்டாக அவங்க அளவு ப்ளவுஸ் அளவுக்கு நம்ம நெக்கை சரியாக வைக்க முடியாது. சரியாக நம்ம எந்த அளவுக்கு அளவு ப்ளவுஸ்லேருந்து மார்க் பண்ணி எடுத்தோமோ அதே அளவுக்கு தான் நெக்கை கட்டிங் பண்ணி எடுத்துக்கிறணும். நெக்கை கட்டிங் பண்ணியதற்கு பிறகு இப்போ நான் பாருங்கள் தனியாக எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு நம்ம சரியாக வெத்தலை நெக்கை கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக பேக் நெக்கை நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம ஃப்ரண்ட் நெக்கை கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் நெக்கை கட் பண்ணுறதுக்கு நம்ம 6.5 இன்ச்சு உயரம் எடுத்திருந்தோம். 1/2 இன்ச்சு ஷோல்டருக்கு தைக்க போகணும். அதனால் 7 இன்ச்சு நம்ம வச்சுருக்கோம். 7 இன்ச்சு வச்சதுலேருந்து கழுத்தினுடைய அகலம் 3 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். அந்த சைடும் அதே 3 இன்ச்சில் தான் மார்க் பண்ணணும். இப்படி மார்க் பண்ணிக்கிட்டால் தான் அளவுகள் மாறாமல் இருக்கும். மார்க் பண்ணிய பகுதியில் நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கிறணும். பேக் நெக்கில் என்ன ப்ராசஸ் பண்ணமோ அதுதான் ஃப்ரண்ட் நெக்லையும். அதுக்கு ஒரு அளவு இதுக்கு ஒரு அளவு வராது. நெக்கினுடைய அகலம் ரெண்டுக்குமே ஒன்றாக தான் வரும், உயரம் மட்டும்தான் மாறும். இப்போ பாருங்கள், நம்ம முன்னாடி வந்து ஸ்டார் நெக் வைக்கிறோம். அந்த ஸ்டார் நெக் அளவுக்கு வரைஞ்சிக்கிட்டோம். அதே அளவுக்கு கரெக்டாக நம்ம கட்டிங் பண்ணிக்கிடுவோம். கட்டிங் பண்ணியதற்கு பிறகு நான் உங்களுக்கு இந்த ஃப்ரண்ட் நெக்கினுடைய அளவை எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன்.
இப்போ நம்ம ஃப்ரண்ட் நெக்கையும் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்டார் நெக் மாதிரி வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு சரியாக கட்டிங் பண்ணியிருக்கணும். பேக் அண்ட் ஃப்ரண்ட்டையும் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக 38 சைஸோடைய ப்ளவுஸை கட்டிங்கை நம்ம முடிச்சிட்டோம். இந்த ப்ளவுஸ் கட்டிங்கை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு இந்த மாதிரி கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் செய்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நம்ம கட்டிங்குடைய மெத்தடு புரியும். பாருங்கள் நண்பர்களே, நம்ம இப்போ 38 சைஸ் ப்ளவுஸை கட்டிங் பண்ண பாருங்கள். அந்த கட்டிங்கை இப்போ நம்ம தச்சும் முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக அந்த ஸ்டிச்சிங் வீடியோ மட்டும் உங்களுக்கு போடலை. மற்றபடி இந்த ப்ளவுஸினுடைய முழு வீடியோ உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் இதையும் நம்ம வந்து உங்களுக்கு சேர்த்துருக்கோம் இந்த வீடியோவில். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தச்சு முடிச்சிட்டோம். எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக தச்சிருக்கோம். நம்ம செஞ்ச கட்டிங் சரியாக இருந்துச்சுன்னா ஸ்டிச்சிங் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக சூப்பராக வந்துடும்.